Honda Activa 125 disc 2025 latest model நீங்கள் புது வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு A to Z எல்லாமே சொல்லிடுறேங்க இந்த வீடியோவில். வண்டி ரேட்டு, வண்டி வந்து ஃபைனான்ஸ் போட்டால் எவ்வளோ, என்னென்ன ப்ரூஃப் வேணும், எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு என்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்ன ரேட்டு வரும், எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிடுறேங்க. நீங்கள் எங்கேயுமே போக விசாரிக்க தேவையில்ல, இந்த வீடியோ பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி ஃப்ரண்ட்டு பிரேக் வந்து 190 mm வருதுங்க, டிஸ்க்கு பிரேக்கு. பேக் பிரேக்கு வந்து 130 mm வருதுங்க, ட்ரம் பிரேக்கு. ஃப்ரண்ட்டு டயர் வந்து 90/90 12 54 J tubeless டயருங்க. இதே ரியர் டயர் பேக் டயர் வந்து 90/100 10 53 டியூப்லெஸ் டயருங்க. வண்டி இன்ஜின் சிசி 123 92 சிசி வருதுங்க. வண்டி இன்ஜின் டைப் வந்து ஏர் கூலர் சிங்கிள் சிலிண்டர் இன்ஜினுங்க. 8.4 PS 10 5 NMங்க. ஐடி ஸ்டாப்பு சிஸ்டம் இருக்குங்க. அதர் ஃபீச்சர் என்ன இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா டெலிஸ்காபிக் ஃபோர்க்குங்க, சிங்கிள் ஷாக் ஆப்சருங்க, ஸ்மார்ட் அன்லாக் ஃபீச்சர் இருக்குங்க, எக்ஸ்டர்னல் ஃபில்லுன்னு இருக்காங்க, டிஜிட்டல் அன்லாக் மீட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சைடு ஸ்டாண்டு இன்ஜின் கட் ஆஃப்னு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Honda Activa 2025 125 disc latest model புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு, வண்டி எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 1,00,223 ரூபா வருதுங்க. வண்டி இன்சூரன்ஸ் வந்து 6,884 ரூபா வருதுங்க. ரோட் டேக்ஸ் வந்து 14,152 ரூபா வருதுங்க. இது வரைக்கும் டோட்டல் வந்து 1,21,209 ரூபா வருதுங்க. நீங்கள் வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடுற மாதிரி இருந்தால் 6,332 ரூபா வருதுங்க. அது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் என்னென்ன வருதுன்னா ஃபுட்ரெஸ்ட்டு, அப்புறம் ஸ்டீல் பம்பர் வருது, அப்புறம் number plate cover, seat cover, hand grip, telephone coating, அப்புறம் ஃப்ளோர் மேட்டு, ஃபிட்டிங் சார்ஜு எல்லாமே சேர்த்து 6,332 ரூபா வருதுங்க. வண்டி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா மாட்டிக்கலாம் அங்கேயே, இல்லை நீங்கள் வெளியே மாட்டுறதுனா கூட மாட்டிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அடுத்து வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு வந்து 1,21,209 ரூபா வருதுங்க. ஹேண்டில் சார்ஜு 2,600 ரூபா வருது. ஆசஸ் ஃபீஸு அதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து 6,332 ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் ஹோண்டா ஆக்டிவா புது வண்டி எடுக்கணுன்னா 1,30,141 ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் வந்து வண்டி ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் எவ்வளோ வண்டி இன்சூரன்ஸ் மட்டும் கட்டினா 20,000 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் வண்டி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து சிபில் ஸ்கோர்லாம் வந்து ரேட்டு நல்லா இருந்ததுன்னா, சிபில் ஸ்கோர் அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு 10,000 ரூபா 15,000 இருந்தால் கூட கம்மியாக கூட கொடுத்தா கூட வண்டி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் 20,000 ரூபா கொடுத்து நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மொத்தம் ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. அதாவது ஒரு ஆப்ஷன் வந்து 23 மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி, இன்னொரு ஆப்ஷன் வந்து 35 மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி. இப்போ நீங்கள் 23 மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மாதமானால் 6,278 ரூபா கட்ட வேண்டியது வருங்க.
நீங்கள் கட்டின அமௌண்ட்டு 1,44,394 ரூபா வருங்க. இதே நீங்கள் வந்து 35 மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மாதமானால் 4,538 ரூபா வருங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு 1,58,830 ரூபா வருங்க. நீங்கள் புது வண்டி ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் என்னென்ன ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா, Aadhaar card, PAN card, photo 4, gas bill, bank statement, 3 மாதம் ஸ்டேட்மெண்ட்டு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் Honda Activa 125 latest model disc type புது வண்டி எடுக்கணும்னா 1,30,141 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.